ஒரத்தநாடு அருகே உள்ள அக்கரைவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர்தான் கருப்பையன். இவருடைய மனைவியின் பெயர் காந்திமதி. இவர்களுக்கு விவசாயம்தான் முக்கிய தொழிலாகவே இருந்து வருகிறது. இவர்களுக்கு ராஜலட்சுமி என்ற மகளும் இருக்கிறார். இவர் ஒரத்தநாடு அரசு கலைக்கல்லூரியில் BSc 3ஆம் ஆண்டு படித்தும் வருகிறார். மகள் கல்லூரியில் படித்து வந்தாலும் அவருக்கு கருப்பையன் விவசாய பணிகளையும் கற்றுக் கொடுத்தே வளர்த்தும் வந்துள்ளார். இதனால் படிக்கிற நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் தந்தைக்கு உதவியாக ராஜலட்சுமியும் அவ்வப்போது விவசாய பணிகளையும் செய்வார். இந்நிலையில்தான் கருப்பையன் தனக்கு சொந்தமான 1 ஏக்கர் நிலத்தில் ஆழ்குழாய் மூலம் தண்ணீர் பாய்ச்சி நெற்பயிர் நடவு செய்வதற்காக பணிகளையும் தொடங்கினார். நடவு பணியை செய்வதற்காக விவசாய தொழிலாளர்களிடமும் சொல்லி வைத்திருந்தார். ஆனால் அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்துக்கு சென்று விட்டதால் அவர்கள் வரவில்லை என தெரிகிறது. பின்னர் தொடர்ந்து தேடியும் நடுவுக்கு ஆளும் கிடைக்கவில்லை. இதை கருப்பையன் தனது வீட்டில் உள்ளவர்களிடம் சொல்லி புலம்பியும் வந்துள்ளார். இதை கேட்ட ராஜலட்சுமி, இதுக்கு ஏன்பா கவலைப்படுற, நான் நடுவுறேன் என்று கூறியும் உள்ளார். நடுவு பணி செய்வது தன் மகளுக்கு தெரியும் என்றாலும் 1 ஏக்கர் வயலில் எப்படி நீ மட்டுமா நடுவு செய்வாய், விளையாடாதம்மா என தன் மகளிடம் கருப்பையா கூறியிருக்கிறார். ஆனாலும் ராஜலட்சுமியோ விடாப்பிடியாக பெற்றோர்களை சம்மதிக்கவும் வைத்தார். இதையடுத்து அப்பா நடுவுக்கு உதவியாக இருக்க மகள் 3 நாட்களிலேயே 1 ஏக்கர் நிலத்திலும் தனி மனுஷியாக நின்று நெற்பயிர்களை நடவு செய்யும் பணிகளையும் வெற்றிகரமாக செய்து முடித்தார். இந்த தகவல் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தெரிய வந்ததுமே விவசாயம் என்றாலே தலைதெறிக்க ஓடுபவர்களுக்கு மத்தியில் தனி ஆளாக நின்று நடவு செய்த ராஜலட்சுமியை அனைவரும் பாராட்டினார்கள். இது குறித்து மாணவியான ராஜலட்சுமி கூறியது என்னவென்றால், நடவு செய்ய நாற்று எல்லாமே தயாராக இருந்த நிலையில் நடுவுக்கு ஆட்களும் வரவில்லை. ஆள் பற்றாக்குறை அடிக்கடி ஏற்படுகிறது. நாற்று விடுவதில் தொடங்கி நடவு நட்டு அதை வளர்த்து அறுவடை செய்வதற்குள் விவசாயிகள் படும் கஷ்டத்துக்கு அளவே இல்லை. இந்த வேலை தெரிந்ததால் இந்த கஷ்டத்தை நான் நன்கு உணர்வேன். பயிர் தயாராக இருந்தும் நட முடியவில்லை என அப்பா கவலைப்பட்டதை பார்த்த பிறகு ஏன் நாமே நடவு நட்டால் என்னவென்று தோன்றியது. அதை அப்பாவிடமும் கூறினேன். வேண்டாமா, இது ஒரு ஆள் செய்கிற வேலை கிடையாது என்றவரை சம்மதிக்க வைத்து பணியிலும் இறங்கினேன். 23ஆம் தேதி காலை தொடங்கி வேலையை மாலை வரை செய்தேன். ஆனால் ஒரு பகுதி மட்டுமே செய்ய முடிந்தது. இதைத் தொடர்ந்து அடுத்த 2 நாட்கள் காலை கல்லூரிக்கு சென்றுவிட்டு மதியம் வந்த பிறகு நடுவு பணியையும் தொடங்குவேன். 3 நாட்களில் 1 ஏக்கர் நிலத்தையும் நட்டு முடித்தேன். அப்பா உடன் இருந்து மற்ற வேலைகளையும் செய்ததோடு உற்சாகமும் படுத்தினார். இதே மாதிரி தன்னம்பிக்கையோடு இரு என அம்மாவும் அருகில் இருந்தவர்களும் பாராட்டி வாழ்த்தினார்கள் என மாணவியும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். தந்தையுடைய கஷ்டத்தை போக்க மகள் செய்த காரியத்தை பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.